நிறைய நபிமார்களை பற்றி படிச்சிருக்கோம். அதில் சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயங்களும் இருக்கும், தெரியாத விஷயங்களும் இருக்கும். அதில் இப்போ நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது நபி மூஸா அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி தெரிஞ்ச விஷயங்களும் அதிகம், தெரியாத விஷயங்களும் அதிகம். இப்போ அதை பற்றி பார்ப்போமா?
குரான்ல அல்லாஹ் தாலா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு வேதம் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த நபிக்கு தௌராத் அப்படின்ற வேதம் வழங்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் தாலா இவங்களை பனு இஸ்ராயல் சமுதாயத்தோட நபியா நியமிச்சாங்க. பனு இஸ்ராயல் சமுதாயத்துல இஸ்லாத்தை கொண்டு வரதுக்காக இந்த நபி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
அந்த நபி யாரு? எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா? இந்த நபிக்கா தௌராத் வேதம் வழங்கப்பட்டுச்சு?
அந்த நபி யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியணுமா? அவர்தான் நம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா நபி வந்து மக்கள் கிட்ட நன்மையான விஷயங்களையும் தீமையான விஷயங்களையும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல ஒரு மனிதர் வந்து மூசா நபி கிட்ட கேட்டாங்களாம், நீங்க இவ்வளோ சிறப்பான நிறைய விஷயங்கள் சொல்லி தரீங்களே, அப்போ உங்களை விட அறிவா வேற யாராச்சும் இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்களாம்.
இப்படி அருமையா நன்மையான விஷயங்களையும் தீமையான விஷயங்களையும் எடுத்து மக்களுக்கு கூறினா எந்த மனிதர் தான் கேட்க மாட்டாங்க. உங்களை விட அறிவா யாராச்சும் இருக்கிறாங்களா என்ன? அதுக்கு மூசா நபி என்ன சொன்னாங்க?
மூசா நபி வந்து கொஞ்சம் அவங்க பெருமையின் காரணத்தினால என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, யாருமே என்னை விட அறிவாளி இல்லை, அல்லாஹ் தாலா வந்து என்னதான் ரொம்ப அறிவாளியா தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
பெருமையும் ஆணவமும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது.
தொடர்ச்சியா அடுத்த வீடியோல பார்க்கலாமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.